ஓகே, இன்றைக்கி நம்ம சிக்கன் ரைஸ் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சிக்கன் ஒரு கிலோ அது கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. அப்புறம் இதில் ரெண்டு மீடியம் சைஸ் உள்ளி, பெரிய உள்ளி, அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகு, ரெண்டு மீடியம் சைஸ் டொமேட்டோ, அப்புறம் தேவையான மசாலா, கொஞ்சம் இறைச்சி மசாலா. இதுக்கு அளவெல்லாம் சொல்ல தெரியாது, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கு. ஓகே, அப்போது பேன் சூடாக இருக்குது. அதில் கொஞ்சம் ஆயில், இறைச்சி மசாலா போட்டாச்சு. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகு, கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு உள்ளி ஒரு முக்கால் பாகம் வதங்கியாச்சு. லைட்டாக கோல்டன் கலரில் வர தொடங்கி இருக்குது. அந்த டைமில் கொஞ்சம் நம்ம அரைச்சி வச்ச பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் ஆக்குறோம். நம்மளோட இஞ்சி பூண்டு பச்சை மிளகு பேஸ்ட்டு கொஞ்சம் வதங்கியாச்சு. அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது இந்த டைமில் நான் வந்து மசாலா ஆட் பண்ணுறேன். அளவெல்லாம் சொல்ல தெரியாது எனக்கு, எனக்கு தோன்ற அந்த அளவு தான் நான் போடுறது. ஒரு ஒன்றரை சின்ன ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர். அப்புறம் என்கிட்ட கொஞ்சம் பிரியாணி மசாலா இருந்துச்சு, அந்த பிரியாணி மசாலையை நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக தான் இருக்குது, அதை ஃபுல்லாகவே நான் தட்டி போடுறேன். அப்புறம் கொஞ்சம் பொடிச்ச கரம் மசாலா இருக்குது, அதை நான் கொஞ்சமாக போடுறேன். அப்புறம் கொஞ்சமாக சிக்கன் மசாலா. எல்லா மசாலையும் போட்டு இன்றைக்கி சிக்கன் ரைஸ் ஒரு பருவம் ஆக போகுது. இனி அதை வதக்கி கொடுத்துக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கியாச்சு, பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ போட்டு கொஞ்சம் கூட வதக்கி நம்ம அடைச்சி வைக்கலாம். ஆக்சுவலி அடைச்சி வைக்க வேண்டிய தேவையே இல்லை. சிக்கன் போடும்போது அந்த டொமேட்டோ எல்லாமே அதுக்கு கூடயே நல்லா வதங்கிடும். சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக எப்பவும் பண்ணுற மாதிரி அடைச்சி வைக்கலாம். ஓகே, நம்ம மசாலா ரெடி. அப்போது நான் கொஞ்சம் கூட உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன். ஓகே, சிக்கனு மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நான் இப்போ நான் தண்ணி சேர்க்கலை. நான் இப்போதைக்கு நல்லா மூடி வச்சு இந்த மசாலா அப்புறம் அந்த சிக்கனில் உள்ள சாறு இறங்கும், அதில் இருந்தே சிக்கனை வேக வைக்கிறேன். ஐட்டம் போட மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. கொஞ்சம் தயிர், நல்லா திக்காக உள்ள யோகட்டு, அதை நான் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி திருப்பியும் வேக வச்சுக்கோங்க. வீடியோ எடுக்கிற டென்ஷன்லாம் மஞ்சள் பொடி போட மறந்துட்டு அதை நான் இப்போ தான் நான் ஆட் பண்ணுறேன். எனவே இதுக்கு கூட சேர்ந்து நல்லா வதங்கிடும். அப்புறம் என்கிட்ட கொஞ்சம் மஷ்ரூம் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இதுக்கு கூட போட்டுடலாம் அப்படின்ட்டு அதையும் ஆட் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சிக்கன் ஒரு பத்து நிமிஷம்தான் அடைச்சி வச்சு வேக வச்சுருப்பேன். அதில் இருந்தே இவ்வளோ தண்ணி இறங்கிருச்சு. அதில் கொஞ்சம் தயிர் கூட நம்ம ஆட் பண்ணியிருந்தோமா. ஸோ ஓகே, சிக்கன் ரெடி ஆகிற நேரத்தில் நமக்கு சாலட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் கேரட்டு, அப்புறம் பெரிய உள்ளி, மல்லி இலை, பச்சை மிளகு, தக்காளி. எங்கிட்ட குக்கும்பர் இல்லை, அதனால குக்கும்பர் போடல. இவ்வளோத்தையும் இதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் தயிரும் உப்பும் ஆட் பண்ணி சாலட் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, இதில் தயிரும் நான் ஏற்கனவே கொஞ்சம் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணேன். கொஞ்சம் கூட தயிர் தேவை. தயிர் அப்புறம் உப்பு.
இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் சாலட் ரெடி. ஆக்சுவலி நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேருந்தே அப்படியே நம்ம சாப்பிட்டு பழகுறதுனால அதை நமக்கு அவாய்ட் பண்ண முடியலை. ரெண்டுமே ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுக்கும் சாப்பிட்டா, சேர்த்து சாப்பிடும்போது. நம்ம சிக்கன் எப்படி என்ன ஆயிருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஓ எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு, சிக்கன் வந்திருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ வேகணும்னு இல்லை, பிறகு நம்ம சோறு வேகிற டைமில் மீதி வந்துடும். இப்போ ஒரு முக்கால் பாகம் இதை வேக வச்சா போதும், முக்கால் வேக்காடு. அப்புறம் இனி இதில் தண்ணி ஆட் பண்ணணும். நான் ஒன்றரை கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் கிரேவியில் வந்து ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி நிற்கிது. அப்போ நான் ஒரு அப்ர அப்ராக்சிமேட்டாக நான் ஊற்ற போகிறேன் இப்போது. ஓகே, இப்போ நான் வந்து தண்ணி ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்து ஒரு மூணு கிளாஸ் தண்ணி நான் இப்போ ஊற்ற போகிறேன். திருப்பி தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி ஏற்கனவே சூடானதான். இதில் வந்து நான் இப்போ ரைஸும் ஆட் பண்ண போகிறேன். ரைஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி தேவைப்படுறவங்களுக்கு இதில் வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் தயிர் போட்டதுனால எலுமிச்சம்பழம் சாறு நான் இதில் சேர்க்கலை. உப்பு கொஞ்சம் முன்னாடி நிற்கிற மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த அரிசி வேகும்போது கரெக்டாக இருக்கும் பக்குவமாக. உப்பு கரெக்டாக இருக்குது. அரிசி போட்டுக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம சிக்கன் ரைஸ் இப்போது ரெடி ஆயிரும். இதில் இன்னும் ஒரு ஐட்டம் கூட நான் ஆட் பண்ணுறேன், பூண்டு, வெள்ளைப்பூடு. இதை வந்து அப்படியே ஃபுல்லாக இதில் போட்டிங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ற டைமில் நம்ம மரிச்சினி கிழங்கு இருக்கு இல்லையா, அது சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அது நல்லா வாஷ் பண்ணி இப்படி போட்டால் போதும். அப்புறம் நான் கொஞ்சம் கஷ்யூ நட்டு ஆட் பண்ணுறேன், அதுவும் இதுக்கு கூட சேர்ந்து வேகும்.
இந்த ட்ரை கிரேப்ஸ் முந்திரி பழம், இதை நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் நான் சேர்க்குறேன். ஏன்னா இந்த சிக்கன் ரைஸ்க்கு நம்ம சாப்பிடும்போது இடையில கொஞ்சம் இந்த இனிப்பு கடிக்கிற டைமில் அது கொஞ்சம் கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி ஓகே, நம்ம ஐட்டம் இந்த ஆகிக்கிட்டே இருக்குது. சலாட் ரெடி. அப்புறம் மீதி உள்ள வேலைகளெல்லாம் என் ஹஸ்பண்ட் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதை பார்க்குறதுக்கு நம்ம சிக்கன் ரைஸ் ரெடின்னு தான் நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ரைஸ் வந்துருக்கான்னு பார்க்குறேன். ஓகே, வெந்தாச்சு. ஆனால் இதுக்கு அடியில் வந்து கொஞ்சம் அப்படியே தண்ணி ஒரு ஈரப்பசப்பு இருக்குது. அதை நம்ம அப்படியே அடைச்சி வச்சாச்சுன்னா கரெக்டாக செட் ஆயிரும். ஓகே, அப்போ இன்றைக்கி லன்ச்சு ரெடி. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்ச நேரம் கூட அடைச்சி வைக்கிறேன். Okay, bye. இனி இதே போல் எப்போவாவது ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணும்போது வீடியோ பண்ணி வீடியோ பண்ணும்போது பார்க்கலாம்.